ஒரே மழை மேகமாக இருக்குது. இன்றைக்கி என்ன சமையல் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. வீட்டில் உள்ளே போனால் தெரியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னு. என்ன பண்ணியிருக்கீங்க இன்றைக்கி சமையல் இன்றைக்கி?
இன்னைக்கு மழைக்கு இதமாக சூடான சூப்பரான
ஆ ஆ சுவையான சுவையான கறி குழம்பா?
இல்லை,
ஆ பார்க்க அப்படி தான் இருக்குது.
Pepper rice.
பேப்பரா?
Pepper pepper எஸ்.
மிளகு சோறு. என்னப்பா அது?
மிளகு சாதம் முட்டை போட்டுருச்சு.
ரெண்டு நாளுக்கு முன்னாடி மிளகு சோறு கும்பிட்டு வந்தோம்.
ம்
நீ இன்னைக்கு மிளகு சாப்பாடு வச்சிங்க. இது நடுவில் முட்டை முளைச்சிருக்கு.
ம்
கோழி முட்டை பக்கத்தில் ரெண்டு இருக்குது. அது என்னது?
அது
ஒன்று ரெட்டாக இருக்குது, ஒன்று ப்ரோ, ஒன்று பருப்படை.
ஒன்று வந்து கோஸு போண்டா,
அது பேர் வந்து சைனீஸ் வடைன்னு சொல்கிறாங்க அவங்க கடைக்காரங்க.
ஆமாம். அப்புறம் வந்து பருப்பு வடை.
ம் முட்டை நம்ம வீட்டில் போட்ட முட்டை, கடையில் முட்டையா?
ம் நம்ம கோழி போட்டது.
நம்ம கோழி போட்ட வீட்டில் வளர்க்குறீங்களா?
ஆமாம்.
இப்போலாம் கதை விடுங்க. ஆ ஒரு முட்டை எவ்வளோ தெரியுமா?
ம் எவ்வளோ?
ஆறு ரூபா ஐம்பது காசு.
எனக்கு தெரிஞ்சு ஒரு ரூபா இருந்துச்சு.
கண்ணாபின்னு ஏறுது முட்டை.
ம்
அதுக்கு வடை எவ்வளோ பரவாயில்ல, வடை கூட அஞ்சு ரூபா தான் நம்ம ஏரியாவில்.
ம் ம்
அவரும் இங்கே மானாமதுரையில் வந்து இங்கே போடுறாரு வடையை.
ம் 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 ம்
அதனால டேஸ்ட்டாக போடுறாங்க, சும்மா சொல்லக்கூடாது. மானாமதுரை வந்திருந்தாலும் வடை பட்டை கிளப்புறாங்க. பஜ்ஜி இன்றைக்கி போடலவங்க, வடை போட்டிருக்காங்க.
ம் ம்
ஸோ பெப்பர் ரைஸுக்கு முட்டை எப்போவுமே இதமாக இருக்கும்.
ம் ம் ம்
புதுசாக வடை வச்சு சாப்பிட்றோம். ஆனால் பெப்பர் சாப்பிட்றது தெரியுமா, உடம்புக்கு நல்லா எதிர்ப்பு சக்தி கிடைக்கும்.
ம் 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 ம்
இந்த மழை நேரத்தில் உடம்புக்கு தேவையான எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். ரொம்ப ரொம்ப ஆர்கானிக் ஃபுட்டு இன்றைக்கி.
ம் ம் ம்
எது சாப்பாடு வடையை பற்றி சொல்ல மாட்டேன். சோறு வந்து ரொம்ப ரொம்ப இன்றைக்கி ஆர்கானிக், உடம்புக்கு தேவையான ஹெல்த்தியான ஃபுட்டு.
ம்
ஸோ இன்றைக்கி வந்து வர பெஞ்ச இந்த ம பெஞ்ச மழைக்கும் பெய்ய போகிற மழைக்கும் சேர்த்து சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஹெல்த்தியாக கொடுத்துட்டீங்கக்கா.
ம் ம் thank you.
ஓகே, வேறு ஏதாவது சிறப்பான ஐட்டம் இருக்கா? அவ்வளோதானா?
அமிர்தம்.
அவ்வளோதானா?
ம் எஸ்ஸு.
இன்றைக்கி அவ்வளோதானா? சரி, ஓகே.
ம்.